பாரம்பரியமாக வேலூர் மாவட்டத்தில் முஸ்லிம் லீக்கின் சார்பாக நிறுத்தக்கூடிய ஒரு வேட்பாளரை ராமநாதபுரத்திற்கு மாற்றவிட்டு bjpயின் நயினார் நாகேந்திரனை மோதி நீ ஜெயித்து வந்து பாருன்னு நம்மளை தெருவில் விட்ட கட்சி தான் திமுக. அடுத்ததாக யஹியா முகமது, தேரூர்வெளி ஜமாத் தலைவர்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பேர் யஹ்யா முகமது.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எனது கேள்வி, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் நமது அண்ணன் ஷஹீது பழனிபாபா அவர்கள் சொன்னது போல இந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நமது தமிழ்நாட்டை tamil சமூகங்கள் அனைவரும் சுழற்சி முறையில் ஆளுவீர்களா என்பதே எனது கேள்வி.
அதுல என்ன சந்தேகம்? அது ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, நம்ம அதிகாரம் நிறுவப்படும் போது நம்ம வசதிக்குத்தான் ஆட்சி முறை இருக்கும். இந்தியாவே நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ அப்படின்னா, நீ வந்து ஐந்தாண்டுக்கு ஒரு தேசிய இனத்திற்கு ஒரு மாநிலத்திற்கு அந்த உயர் அதிகாரத்தை கொடுன்னு கேட்கிறேன். அப்பதான் இது இந்தியா உண்மையான மக்களாட்சியா இருக்கும், இந்தியா ஒரே நாடா இருக்கும். இப்ப என்னன்னா, குஜராத்திலே மூன்று முறை ஒரே பிரதமர், ஒருத்தர் மூன்று முறை இருந்துட்டாரு பாருங்க குஜராத்ல. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில நரசிம்மராவ் இருந்துட்டாரு, கர்நாடகால தேவேகவுடா இருந்துட்டார். நமக்கு சுத்தமா வாய்ப்பு இல்லை, கேரளாவில சுத்தமா வாய்ப்பு இல்லை. எல்லா மாநிலங்கள்லையும் வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் இதுல இருக்கு. அப்ப ஒரு மாநிலத்திற்கு ஐந்தாண்டு என்கிற முறையில் வரும்போது அந்தந்த மாநிலங்களுக்குரிய பிரதிநிதித்துவ முன்னுரிமை கிடைச்சிட்டா இது என் நாடு, ஒரு நாள் இந்த தலைமை பதவிக்கு நான் வர முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வரும். நீங்க கேட்கிற கேள்வியை அதே போல நாம இங்க இருக்கிற எல்லா சமூகங்களுக்கும் மாறி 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 வாய்ப்பு கொடுத்து இது tamil தேசிய மக்களின் நாடு, அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் அப்படின்னு நம்ம உருவாக்குவோம். அதுல உங்களுக்கு ஐயம் வேண்டியது இல்லை.
naamthamizhar கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டா அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் வந்துரும்.
அது முக்கியம். அதுக்கு நாம ஜெயிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
உங்களுடைய கேள்வியவே ஏற்கனவே அண்ணனிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருந்தார். அதற்கு திறந்த மனதோடு அண்ணன் பதில் கூறியிருந்தார்கள். இந்த நாட்டில் நான் இல்லாவிட்டால் என் அண்ணன் ஜவாஹிருல்லா, தமிம் அன்சாரி அவர்களைப் போல ஆள வேண்டுமே என்று உளமாற சொன்ன தகவலை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அடுத்ததாக நூருதீன் முதுகுளத்தூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இவையெல்லாம் மறைமுகமாக இஸ்லாம் சமு இஸ்லாமிய சமுதாயத்தில் நடைமுறையில் உள்ளது. நீங்க இந்த திமுக அரசு இந்த சமுதாய முஸ்லிம் சமுதாய மக்களை இந்த விஷயத்தில் பாதுகாக்க மறந்துவிட்டது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இச்சட்டங்கள் அனைத்தையும் தடை செய்வீர்களா? சாத்தியக்கூறு மாநில அரசுக்கு இருக்கா?
இல்ல இல்ல இதை இதை எதிர்த்து நீங்க சொல்ற சரியத்து, வக்பு வாரியம், அந்த மதமா இந்த இதற்குள்ள அந்த பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டத்தை தொடக்கத்திலிருந்தே நாம எதிர்க்கிறோம்.
பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம்.
அதுல வந்து தங்கச்சிட்ட பதில் சொன்ன பாருங்க, நான் அது உறுதியா எனக்கு எந்த திமிர்ல சொல்றேன்னா, பொது சிவில் சட்டத்தை சீக்கியன்ற நிறைவேற்ற முடியாது. நான் சொன்னேன், என் சட்டையும் ஓன் சட்டையும் ஒன்னா இல்லை, என் சாப்பாடும் ஓன் சாப்பாடும் ஒண்ணும் இல்லை, நீ சப்பாத்தையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை வச்சு சாப்பிடுற, நான் கறி மீன் இல்லாம குறிப்பா மாட்டுக்கறி இல்லாம எனக்கு சோறு இறங்காது அப்படின்னு பேசினவன் நான். அதனால அதெல்லாம் சும்மா சொல்லுவான், பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்ப இழுவையில் இருக்குல்ல அப்படின்னு. ஆனால் அந்த சரி சட்டத்தை எதிர்த்து பெரிய அளவுக்கு சண்டை போட்டேன் நான். அதுல பெண்களுக்கான முழு பாதுகாப்பை நபிகள் நாயகம் அந்த சட்டத்தையே நான் படிச்சு உலமாக்கள் ஏற்பாடு பண்ண கூட்டத்தில நான் எல்லா கூட்டத்திலையும் போய் பங்கேற்று பேசி இது பண்ணேன். அதே மாதிரி நீங்க வக்பு வாரிய சட்டம் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு உங்க மகன் ஒரு சேவல், இந்த சேவல் கூண்டுக்குள்ள இருந்து கூவுறதுனால சத்தம் கூட்டுக்குள்ளே கேக்குது, வெளியில வரல. கூரை மேல ஏறி கூவிட்டேன்னா அதெல்லாம் சரியாயிடும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், என்னைய கூட்டுல இருந்து வெளியேற்றி விடுங்க, ஏணி வச்சு ஏறணும், பறந்து கூரை மேல போய் உட்கார்ந்துக்கிறேன். என்னடா தம்பி, அப்புறம் நீங்க கேக்குறதெல்லாம் சாதாரணமா நிறைவேற்றுவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
அடுத்ததாக காதர் மொய்தீன் வழக்குரைஞர். காதர் மொய்தீன் புல்லங்குடியைச் சேர்ந்தவர், வழக்குரைஞர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சார்
அயோத்தியில வந்து பாபர் மசூதி இடி
கிட்ட வச்சு
அயோத்தியில வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதுல வந்து அயோத்தி கோயில் எழுப்பப்பட்டது. இதுல வந்து அந்த நீதிமன்றத்தின் செயல்பாடு, அந்த செயல்பாட்டால் வந்து இஸ்லாமிய மக்களின் மனநிலை, அது பற்றி உங்கள் உங்களுடைய கருத்து.
இல்ல இல்ல அதுல அதுல நீங்க அந்த இடத்துல ஒரே ஒருத்தன் தான் நான் உறுதியா நின்று சண்டை போட்டேன். அப்ப அதிகாரமற்ற ஒரு எளிய மகன்னால அது ஏறல. என்னன்னா, ஒரே நேரத்துல நமக்கு நம்ம நிலைப்பாடு என்னன்னா, பாபர் மசூதி இடிப்பு என்பது அது ஆர் எஸ் எஸ் bjp செய்தது, இடிக்க அனுமதிச்சது என்பது காங்கிரஸ். முழு அதிகாரத்தோடு நரசிம்மராவ் அவர்கள் பதவியில் இருக்கும்போது, அன்னைக்கு ராணுவ அமைச்சர் சரத்பவார் இருக்கும்போது, இவர்கள் கரசேவைன்னு ஒண்ணு நடக்க நடத்த அனுமதிச்சது. அந்த இடத்துக்கு போனால் இது நடக்கும் என்பது உளவுத்துறை அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு இப்ப எங்களை உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறத சொல்றேன், ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் என்று நாங்கள் அறிவித்தால் ஆளுநர் மாளிகை இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களை ஒரு தடுப்பணை போட்டு இங்க நின்று போராடிட்டு போங்க என்று சொல்லு. இலங்கை தூதரகம் முற்றுகை என்று சொன்னால் எங்களை வந்து அது இலங்கை தூதரகம் இருக்கிற அரை கிலோமீட்டருக்கு அங்க ஒரு தடுப்பை போட்டு அங்கே நின்று போராடிட்டு போங்க என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அங்கே பாபர் மசூதி இருக்கிற இடத்துல ஒரு அரை ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே கரசேவை வந்த அந்த பேரணியை நிறுத்தி தடுத்திருக்க முடியும். அன்றைய ஆட்சியாளர்களால் வலிமை மிக்க ராணுவம் இருக்கு, சுத்தி நிறுத்தி தடுத்திருக்கலாம் தடுத்திருக்கலாம்.
தடுத்திருக்கலாம்.
ஆனால் மேலே ஏறி இடிக்கிற வரை அனுமதித்தது காங்கிரஸ். அதனாலதான் இது ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லைன்னு நாம சொல்றோம்.
எந்த வேறுபாடும் இல்லை, கொள்கை வேறுபாடு இல்லை.
அன்னையிலிருந்து பாபர் மசூதி இடிப்புக்கு எதிர்த்து போறோம். அன்னைக்கு நம்ம தனித்த இயக்கம் இல்லை, திராவிடர் கழகங்களோடு நான் இயங்கியிருந்த காலங்களிலிருந்தே அப்ப எதிர்த்து சண்டை போட்டோம். இந்த இடிப்புக்கு பிறகு தீர்ப்பு வரும்போது எல்லா கட்சிகளும் தீர்ப்பு எப்படி வருதோ அப்படியே ஏற்க வேண்டும் என்று சொன்னதான் இருக்கு. நான் இதை சொல்றேன், நீங்க அதுக்கு சான்று இருக்குது, காணொலி ஆவணம் இருக்கு, அறிக்கைகள் இருக்கு, நீங்க தேடி பார்க்கலாம். இல்ல தம்பியில உங்களுக்கு அனுப்ப சொல்றேன். நான் ஒருவன் தான் சொன்னேன், நீ அப்படியே ஏற்கணும்னு இங்கே இருக்கிற திராவிட கட்சி தலைவர்கள், அருமை சகோதரர் ராகுல் காந்தி எல்லாரும் சொன்னார்கள். இல்லை என்றால் ரத்த ஆறு ஓடும் என்று சொன்னார்கள். சொன்னது இருக்கு, ரத்த ஆறு ஓடும் சொன்னது. நான் ஒரு தான் சொல்றேன், நீ ரத்த ஆறு ஓடட்டும், நாங்க செத்து கூட விழுகிறோம், தீர்ப்பு சொல்லாத நீதியை சொல்லுன்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான் இருக்கேன். நீங்க பாருங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கேயே அவர் சொல்றாப்ல, எங்களை எப்படி சொல்றாப்ல, இங்கே ராமர் எதெல்லாம் நான் சண்டை போட்டிருக்கேன்னு பாருங்க. இங்கே ராமர் பிறந்தது வாழ்ந்தது இறந்ததற்கான எந்த வரலாற்று ஆவணமோ சான்றுகளோ இல்லை, ஆனால் நம்பப்படுகிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புங்கிறப்ல. அப்ப நான் என்ன சொன்னேன், நான் இந்த சரியத்திற்குல இந்த இஸ்லாமிய அந்த முத்தலாக்கு முத்தலாக்கு இந்த சரியத்தெல்லாம் எப்படி ராமர் இங்க பிறந்தது வாழ்ந்ததுக்கு சான்றில்லை நம்பப்படுதுன்னு சொல்ற, நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புங்கிற.
ஆமா,
ஆனா அதுக்கு மட்டும் சட்டப்படி தீர்ப்புங்கிறியே, இது என்னன்னு கேட்ட ஒரே ஆள் நான் தான். அதுக்கு அறிக்கையெல்லாம் இருக்கு, காணொலி ஆவணம் இருக்கு. திருப்பி இது இவங்க என்ன பண்றாங்கன்னா, அது வந்து மனச்சான்று ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மனச்சான்றுபடி தூர்க்குன்னு நம்ம அப்சல் குருக்கு அப்சல் குருக்கு மனச்சான்று சொல்லுது, இந்த நாட்டு மக்களினுடைய மனச்சான்று சொல்லுது அப்சல் குருவை தூக்கிலிட சொல்லின்னு தீர்ப்பு எழுதுறாப்புல நீதிபதி. நான் கேட்ட tamil தேசிய மக்களின் மனச்சான்று சொல்லுது சோனியா காந்தி என் இனத்தை கொன்னுட்டாங்கன்னு தூக்கிலிடுன்னு சொல்லுது, தூக்கிலிடுவியான்னு கேட்டேன். இதை கேட்டிருக்கேன் பாருங்க. மனச்சான்று நம்பிக்கை இந்த அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கறதுக்காடா நீதிமன்றம்னு கேட்டேன். கேட்டவன் எளிய மகன்னால ஏறல, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னா திணறி இருப்பான்.
நம்மளுக்கு தான் மனச்சான்று இப்ப நிறைய சொல்லுது.
யார தூக்குல போடுறது?
அது இதுலயே பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல சிந்து நதியை மடிக்கிறேன் டாப்ல வெறி ஆயிட்டேன். ஏய் இங்க வாப்பா, என் தாயின் மார்ல வர்ற பால் தாப்பா எனக்கு, பூமி தாயின் மாறு மலை மார்புல இருந்து வர்றது உலக உயிர்களுக்கு, அது உனக்கு எனக்கு சொந்தம் இல்ல. இந்த செயல்ல ஈடுபட்டவனுக்கும் அங்க இருக்கிற முப்பது கோடி மக்களுக்கும் சம்மந்தம் இல்ல. அவனுக்கு போற தண்ணியை மறிக்கிறேன்ற பைத்தியக்காரன் சண்டை போட்டேன். அது எல்லாம் என்ன இப்படி பேசுறாருன்னு வட இந்தியால எல்லாம் என்ன ஊடகங்கள்லாம் ரொம்ப ஆதரிச்சு பேச்சு, இவர் கேட்கறது சரியா இருக்கே அப்படின்னு. அப்புறம் ஒன்னும் சரியா வரல. இது எப்படா சரி பண்றேன்னா, அந்த தண்ணியை நிறுத்துறதை விடு, குடிக்காம குளிக்காம கூட ஒரு வாரம் இருந்துடலாம். இதை விட காத்து சுவாசிக்காம இருக்க முடியாது. இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு போற காத்தை நிறுத்தி போயிருந்தேன். அவரை தான் அவங்க செட்டில் ஆனாங்க, புரியுதா? அதனால இந்த வழியை என் மக்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி டிசம்பர் ஆறை கருப்பு தினமாக, அதுவும் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு அதை அவருடைய புகழ் போற்றுகிற அன்னைக்கு இடிச்சது என்பது இந்த இரண்டு நாளையும் கருப்பு தினமாக்கணுங்கிறது தான். உங்களுக்கு புரியுது அந்த நாளை? ஏன்னா அந்தப்ப வானூர்தி நிலையங்களில், தொடர்வண்டி நிலையங்களில், பேருந்து நிலையங்களில் நாடெங்கிலும் நெருக்கடி கொடுத்து சோதனை சோதனை என்ற பெயரில் வைத்து ஒரு பதட்டத்தை உருவாக்கணும்னு தான் அந்த நாளை குறித்து அவங்க செஞ்சாங்க. அதுல என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களின் இதயத்தில் எப்படி அந்த வலி இருக்குதோ அதே வலி எனக்கும் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன்.
பிஜே bjp ஒரு பள்ளிவாசல் இடிச்சிச்சு, திமுக புதூர்ல ஒரு பள்ளிவாசல் இடிச்சிச்சு.
இன்னொரு கேள்வி.
ஆமா, அது மதவாதம், இது மதவாதத்துக்கு எதிர்வாதம்.
அதை யாரும் இந்த பேசல.
நீ அவன் மண்டை உடைச்சியா, நானும் இவன் மண்டை உடைக்கிறேன், உனக்கு என்ன நான் சலிச்சவனா? அடுத்து
திணைக்குளத்தில் இருந்து முகமது யூனுஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
சார், இந்த இஸ்லாமிய வாலிபர்கள் நிறைய நபர்கள் வெளிநாடுகள்ல மேக்சிமம் நீங்க பார்க்கலாம், நிறைய நபர்கள் வெளிநாடுகள்ல அஹ், சாதாரண வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நீங்க விசாரிச்சீங்கன்னா சும்மா சாதாரண படிப்பு மாட்டாங்க, மேக்சிமம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க. இஸ்லாமிய வாலிபர்களுக்கு பெரிய பெரிய படிப்புகள் படிச்சுமே கூட தமிழ்நாட்டுல ஒழுங்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல, வெளிநாடை தேடி போறாங்க. உங்களுடைய ஆட்சி வந்தா இஸ்லாமிய நபர்களுக்கு, குறிப்பா வாலிபர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கறத கேட்டு.
இல்ல, அதுல அண்ணனுடைய இது வந்து கனவும் வந்து நோக்கம் வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர் இந்து அப்படி அப்படி பார்க்கல. அண்ணன் சொல்றது ஒட்டுமொத்தவாய் என் நாட்டு பிள்ளைகளுக்கு படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. அதுல வந்து நீங்க அண்ணன் சொல்றது நீங்க சாம்சங்ல தான் போய் வேலை செய்வீங்க, தனியார் முதல்ல எல்லாம் கஷ்டம். எல்லாருமே ஆசிரியர் பணி, மருத்துவ அரசு மருத்துவரா போகணும்னா கஷ்டம். எனக்கு இருக்கு ஆடு மாடு வளர்க்கறது அரசு பணிதான், நாட்டுக்கோழி வளர்க்கறது அரசு பணிதான், பட்டுப்பூச்சி வளர்க்கறது அரசு பணிதான். என்னடா தம்பி எல்லா வேலையும் அரசு பணி ஆக்கிருவேன். நான் எப்படி கனவு வச்சிருக்கேன்னா அண்ணன், உங்கள் பிள்ளையை நீங்க பெற்றுக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் வீட்டின் செல்வங்கள் அல்ல நாட்டின் செல்வங்கள்னு ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி கல்வி வர, ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வர அரசு படிக்க வைக்குது. ஏன்னா அது நாட்டின் செல்வம். என் நாட்டில் என் பிள்ளை நல்ல கல்வி அறிவு பெற்றான்னா அறிவு வளம் எனக்கு. அடுத்தது அடுத்தது அம்மாவுக்கு முடியல, அத்தாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல அப்படின்னா அது என் தாய்னா தேசிய தாய், என் தேசிய இனத்தின் தாய், என் தாய் நாட்டின் தாய் என்று கருதி ஒரு ரூபாய் மருத்துவத்திலிருந்து ஒரு கோடி மருத்துவம் வரை நான் செஞ்சிடறேன். செஞ்சிடறேன்னா அப்போலோல போய் இல்ல, சிம்ஸ்ல போய் இல்ல, காவேரியில போய் இல்ல, அரசு மருத்துவமனையில ஒரு சண்டை நடக்கும். நீ எழுதி வை, இன்னைக்கு அல்லாமல் ஆணைய சொல்றேன், உங்க அண்ணன் வந்துட்டன்னா தனியார் பள்ளிகள் மூடப்படுகிறது. எப்படி? ஏன்னு கேளு, அரசு பள்ளியின் தரம் உயர்ந்துட்டதுனால தனியார் பள்ளிக்கு செல்கிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து மூடப்படுங்கிற நிலையை நான் உருவாக்கல. நான் என் தலைவர் பிரபாகரன் மகன். அப்ப அரசு மருத்துவமனையை சிறந்த அரசு கொடுக்குதுடா, அரசு கொடுக்குது. tamilnadu அரசு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு கொடுக்குது. அறம் சார்ந்த அரசு தரமான மருத்துவத்தை கொடுக்குதுன்னா தனியார் மருத்துவம் தேவைப்படாது. அது இலவசமாயிருதா? நானே விவசாயம் பத்துருவேன். நீ போறீல அந்த எங்க பார்த்தாலும் வேளாண் பண்ணைகள், ஆடு மாடு மேயும், விவசாயம், கரும்பு விளைஞ்சிருக்கும், வாழை விளைஞ்சிருக்கும், எல்லாம் இருக்கும். நெல்லு, பருத்தி, கத்தரிக்காய், வெண்டைக்காய். பசிங்கிற சொல்ல இல்லாத ஒளிஞ்சிரும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப முப்பத்தி மூணு விழுக்காடு கடல் தான் மனித உணவு தேவையை பூர்த்தி செய்யுது. நானே மீன் பிடி மீன் பிடிச்சு வாங்கி நெய்தல் அங்காடின்னு நானே விற்பேன். எல்லாத்தையும் அரசு தன்மையப்படுத்தி கொண்டு என் மக்களுக்கு பசிங்கிற சொல்லு இல்லாம ஒழிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தேன்னு வச்சுக்க, செலவழிக்க வேலை இருக்காது. ஏன்னா பிள்ளைய நான் படிக்க வச்சிடுறேன், அம்மா அப்பாவுக்கு முன்னாடி நானே வைத்தியம் பார்த்துடுறேன், பசின்னு வந்தா நானே வச்சிருக்கேன் உனக்கு சாப்பாடு போட, எல்லாமே இருக்கு. அங்கங்கே உன் வாழ்விடத்தில் இதை கீழக்கரையிலேயே படித்த இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுக்கிறேன். நீ எதை பத்தியும் கொல்லப்படாது.
இது தம்பி தம்பி மௌலவி ஆலிம், இதுதான் நமக்கான அரசியல்.
சார். மாஷா அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்ததாக தொண்டியைச் சேர்ந்த ஜனாப் சிக்கந்தர்.
அண்ணா அண்ணா நல்லா இருக்கீல்ல?
நலமா இருக்கு.
ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம கட்சியில் ஒரு ஆவணம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆவணம் வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அதாவது கவனமாக கையாளணும் அப்படின்னு அந்த ஆவணத்தில் சொல்லப்படுறதா உங்களுக்கும் எங்களுக்குமான அந்த டிஸ்டன்ஸை அதிகப்படுத்துறாங்க. உண்மையிலேயே அந்த ஆவணம் நீங்க வெளியிட்டது தானா?
யார்கிட்டயாவது அந்த ஆவணம் இருக்கான்னு கேளுங்க.
என்னன்னு
யாருக்கிட்டாவது அந்த ஆவணம் இருக்கான்னு கேளுங்க.
இல்ல, அது நம்ம வலைதளங்கள்ல இருக்குது அந்த ஆவணம். அந்த ஆவணத்தை வச்சுக்கிட்டு நிறைய நிறைய இஸ்லாமிய அறிஞர்களை அந்த ஆவணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கும் எங்களுக்குமான அந்த இடைவெளியை அதிகப்படுத்துறாங்க.
அது அதாவது
அதாவது ஒரு சரியான ஒரு அரசியலை நம்ம சொல்ல வரும்போது இந்த மாதிரியான ஒரு பயத்தை உண்டு பண்றாங்க.
கட்சி தொடங்கிய போது
அதான் எனக்கான அந்த கேள்வி.
நான்
உண்மையிலேயே அந்த ஆவணம் உங்களால் வெளியிடப்பட்டதா, இல்ல உங்க பேரை சொல்லி மற்றவங்க அதை வெளியிட்டாங்களா, இல்ல உங்களுக்கும் எங்களுக்குமான அந்த பகையை வந்து தொடர வைக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்களாங்கிறதான் இப்ப சூழ்ச்சி.
இல்ல நீங்க சொல்ற அந்த பகையை தொடர வைக்கணுங்கிறதான். பகையே நமக்குள்ள இல்ல, பகை போல ஒன்றை உருவாக்கணுங்கிறதான். அப்போ கட்சி கட்சி ஆரம்பிச்ச போது கட்சி ஆரம்பிச்ச போது சில பெரியவர்களாம் சேர்ந்து இந்த ஆவணங்களை வகுத்தாங்க. சில சாதி வழியே tamildesiyamனு நினைக்கிற சிந்தனையாளர்கள் இருக்காங்க.
இருந்திருக்காங்க.
இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை தமிழர்களாகவே ஆக்க முடியவில்லை, அவர்கள் ஒரு தனி இனமாக கருதி கொண்டு வாழ்கிறார்கள் என்று எண்ணம் கொண்ட பெரியவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கொள்கை ஆவணம் என்று ஒன்றை வகுத்து கொடுத்தார்கள். அதே அப்போது என்னுடைய தாய்மாமன் சாகுல் மீது எல்லாரும் இருந்தோம். அப்ப நான் படிச்சு பார்த்துட்டு இதுல எதுவுமே ஏற்புடையதா இல்லை
ம்
ஏன்னா அப்படின்னு தூக்கி வச்சுட்டோம். அந்த இதுலதான் நீங்க எடுத்துக்கிட்டு இப்ப கொள்கை ஆவணம்னு ஒண்ணு naamthamizhar கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்கள் ஆட்சி எப்படி இருக்கும்னு ஒண்ணு வெளியிட்டேன். முன்னூத்தி ஐம்பது பக்கமா என்ன நினைக்கிறேன் இல்லையா? அதுதான் எங்களுடைய வரைவு. இப்ப சொல்றேன், நீங்க கொள்கை என்னன்னு கேட்டுக்கிறீங்க. naamthamizhar கட்சி எல்லா மக்களுக்கும், naamthamizhar கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழனுக்கு.
முடிஞ்சு. இதோ
ஏன்னா
யார்?
ஏன்னா இங்க பாருங்க, இந்த ஒரு நிலம்தான் எனக்கு இருக்கு. இமய வரை இருந்தேங்கிறது வரலாறு, ஆனா இதுதான் இருக்குங்கிறது வர நிகழ்கால உண்மை. இப்ப இந்த இடத்துல அவரவர் அவரவர் நாட்டில் வாழ்வதும் அவரவர் அவரவர் நாட்டை ஆள்வதும் அடிப்படை உரிமை. இப்ப எல்லாரும் மொழி வழியே தனித்தனி மாநிலங்கள் பிரித்து கொண்டு போய் குடியேறிட்டார். இப்ப என் நிலத்தில் நான் ஆள்வது என்பது, நான் ஆண்டால் தான் என் மொழி, என் கலை, என் இலக்கியம், என் வரலாறு, என் மக்கள், அவர்களின் கல்வி, அவர்களின் மருத்துவம், அவர்களின் வேலைவாய்ப்பு, அவர்களின் பொருளாதார வளர்ச்சி மேம்பாடு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய காடு, என்னுடைய கடல், என்னுடைய மலை, என்னுடைய ஆறு, என்னுடைய மணல், இதெல்லாம் எப்ப வரும்னா எப்ப வரும்னா என் தாய் இருக்கல, என் தாயை எல்லோரும் அம்மா என்று அழைக்கலாம்.
ஆனால் மகன் நான் ஒருவன், என்னுடைய நேசமும் மற்றவர்கள் அம்மாவென்று அழைக்கிற நேசமும் பாசமும் ஒன்றல்ல. அது மாதிரி யாரும் வரலாம், வாழலாம், நாங்க தான் ஆளுவோம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுல என்ன வருதுன்னா, எல்லோரையும் வாழ வைப்போம், அது tamil தேசிய இனத்தின் பெருமை. ஆனால் எம் இனம் சார்ந்த ஒருவனை ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. இது எங்க கோட்பாடு. எல்லாரும் ஒன்னா நிற்போம். கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், பீகாரி, குஜராத்தி எல்லாரும் ஒன்னா நிற்போம். ஆனால் நாங்க தான் சற்று முன்னால் நிற்போம். ஒரு தாய் பிள்ளைகளாக எல்லோரும் கூடி என் தாய் நிலத்திலே வாழுவோம். ஆனால் என் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். இது என்னுடைய ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ், அடிப்படை அரசியல் உரிமை. இது எங்க கோட்பாடு. எங்களுடைய கனவு பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, ஒடுக்குமுறை, அடக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது, மத போதை, இது ஏதுமற்ற புதிய ஒரு தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இது எங்க கோட்பாடு. இதுல இவர் இஸ்லாத்தை, இவர் கிறிஸ்துவர், இவர் இந்து, இவர் பீகாரி, கல்வி எல்லாருக்கும் இலவசம்னா எல்லாருக்கும் இலவசம் தான். தடையற்ற மின்சாரம்னா எல்லாரும். ஏ கர்ண கர்ண கன்னடக்காரன் இவனுக்கு கரண்டை கட் பண்ணலாம் சட்டம் இல்லை இங்க. இவர் மலையாளி, கன்னடம் நமக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொன்னா அதனால அவன் வீட்டுக்கு தண்ணி ஊத்தாதெல்லாம் கிடையாது. அது அதை எழுதினார்கள், அதை அப்பயே தூக்கி தூர போட்டோம். அது ஆவணம் இதுதானே naamthamizhar கட்சி வெளியில்லையே.
இல்லண்ணே, நீங்க தூக்கி போட்டிய குப்பையில அதை ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டான்.
அது அது நான் bjp யின் பி டீமான கதை தான். உங்களுக்கு புரியுதா? அது அதெல்லாம் இல்ல, நீங்க அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் நம்ம கொள்கை. அது இப்ப நான் இப்ப நான் சொன்னேன்ல, இது இன்னும் இருக்கு. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னே ஒண்ணு போடுறேன். அதுல உங்களுக்கு நீங்க அதுல கே பேசுங்க, ஒன்றரை மணி நேரம் பேசுறேன்.
இப்போ இந்த விளக்கமே போதும்ண்ணே.
இல்ல, அப்படி அண்ணன் கேட்ட கேள்வி சரியாக இருந்திருந்தால் நம் பழனி பாபாவை அண்ணன் தூக்கி தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது.
இஸ்லாமியர்களை சந்தேக கண்ணோட பார்த்திருப்பாரு அண்ணன் பழனி பாபாவை.
அடுத்ததாக எஸ்பி பட்டணத்தை
அதை அப்படி நீங்க பாக்குறதா இருந்தா பழனி பாபாவை சந்தேகத்தோட பார்த்திருப்பீல.
அடுத்தபடியாக எஸ்பி பட்டணத்தைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசைன். மைக் மைக் மைக்.
இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.
ஆமென்.
இப்ப அண்ணா வந்து இஸ்லாமியருடைய பிரச்சனைய ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் குரலா இருக்கிறீங்க. ஆனா இது எங்க வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, நீங்க ஒரு வீரத்தமிழர் முன்னணி ஒன்று கட்டமைச்சு பாசறை ஒன்று இருக்கு. இதுல அதிகமான இஸ்லாமியர்கள் பொறுப்புகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, உங்க மேல அன்புனால அதீத நம்பிக்கையினால மார்க்கத்துக்கு மாறான செயல்களை செய்யும் போது இன்னும் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு முகம் சுளிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அண்ணன் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த தாய் மதம் சர்ச்சைக்குரிய விஷயம் வரும்போது அமீரே வந்தாலும் நீ வர வேணாம், அங்கேயே இருந்தா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சொன்னீங்க. அதுபோல வீரத்தமிழர் முன்னணி அந்த பாசறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதுலேருந்து வெளியேற்றப்படுவாங்களா? அவங்க அந்த வழிபாடு விஷயத்துல, அதாவது naamthamizhar கட்சி முன்னெடுக்கக்கூடிய வழிபாடு விஷயத்துல இஸ்லாமியர்கள் பங்கு பெறக்கூடாது என்பதை நீங்க சொல்லுவீங்களாங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருச்செந்தூர்
ஒரு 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 கேள்வியோட நிப்பாட்டிடுங்க. நீங்க கேட்ட கேள்வியே பெரிய கேள்வி அண்ணா, அதை கொஞ்சம்.
இல்ல இல்ல இந்த திருச்செந்தூர் குடமுழக்கு போராட்டத்துல தமிழை வந்து குடமுழக்கு விஷயத்துல tamil வந்து வழிபாட்டு மொழியா இருக்கும் அப்படின்னீங்க.
இல்ல முடியும் முடியும் சார்.
இப்ப இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டு விஷயத்துல அந்த தமிழை உள்ள கொண்டு வருவீங்களா? அது எப்படி நீங்க சொல்லியிருக்கீங்கிறதை தெளிவுபடுத்தணும்.
இல்ல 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 இதுல நீங்க ஒண்ணு ஒன்னா சொல்றேன். இப்ப நீங்க முதல்ல வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும். அதுல எனக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. அதுல எப்படின்னா, என்னோட அன்பு பாராட்டுகிற, என்னை நேசிக்கிற சீக்கிய இன மக்கள், அதுல பெரியவர் சிம் ரஞ்சித் சிங் மான், அவரும் நானும் உரையாடி கொண்டிருக்கும் போது, உன் இனத்தின் பகைவன் எல்லோரும் கோயிலுக்குள்ள இருக்கான், உன் மக்கள் எல்லாம் அங்க போறாங்க, அவங்கள உன் பக்கம் திருப்பாம நீ எப்படி அரசியல வெற்றி பெறதுன்னு என்னை ஒரு கேள்வி எழுப்புறாரு. அப்ப நான் வந்து ஒரு தேசிய இனத்தின் மகன். நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கலாம், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கலாம், பௌத்தத்தை ஏற்றுக்கலாம். இப்ப எனக்குன்னு ஒரு வழிபாட்டு, உலகின் முதல் இனத்திற்கு ஐம்பதாயிரம் ஆண்ட மூத்த இனத்திற்கு ஒரு மெய்யியல் கோட்பாடு இருந்திருக்கணும். அது என்னன்னா, அது உங்களுக்கு தெரியும், சிவன் முருகனை வழிபடுகிற சைவர்கள் நாம. அப்போ இந்து முன்னணி என்ற ஒன்றை வச்சு அதுல அவங்க வீர சிவாஜி, மராட்டிய சிவாஜி, இந்த காளி இதெல்லாம் கொண்டு வரும்போது, இப்போ ஒரு காட்டுக்குள்ள தீ பற்றி வரும்போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு சின்னதா ஒரு வாய்க்காலை வெட்டி மேற்கொண்டு பரவாம நிறுத்த வேண்டியது கடமையும் பொறுப்புமா இருக்கு. இப்ப அந்த இடத்துல என்னுடைய இறையை, என்னுடைய மெய்யியல் கோட்பாட்டை தூக்கி தான் அந்த இதை தடுக்க வேண்டியது. அப்ப அவன் வந்து இந்து முன்னணின்னு வைக்கும்போது நீ அங்க போக வேண்டிய தேவை உனக்கு வழிபாட்டுக்காக தானே இருக்குது, இங்க வா, இது வீரத்தமிழர் முன்னணின்னு சிவாஜியை தூக்கிட்டு எங்களுடைய மூதாதைகள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன், வேலு நாச்சியார், சுந்தரலிங்கனார், இந்த எங்க மூதாதைகளை நான் வந்து அடையாளப்படுத்தினேன். அவங்க விவேகானந்தரை கொண்டு வரும்போது நம்முடைய மூதாதை இல்ல, நீங்க திருமூலர், நம்ம வள்ளலார், நம்முடைய தாத்தா வைகுந்தர், இவங்களை கொண்டு வந்து நிறுத்தினேன். அப்ப அந்த முட்டுக்கு எப்பவுமே எங்க தலைவன் கத்துக் கொடு கத்துக் கொடுத்தது ஒரு எதிர் முட்டு தான் அது சரியா வரும். அதுக்காக தான் சொன்னேனே ஒழிய இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள்லாம் வந்து இதுல சேருங்கன்னு இல்லை. அதுல திருச்சியில சேர்ந்த என் தங்கச்சி, சில கோவையை சேர்ந்த என் தம்பினா விரும்பி நாங்கள் இதுல இருக்கிறோம்னு சொல்லும் போது என்னால வெளியில போங்க வேணான்னு சொன்னா நான் மதம் பார்த்து நிராகரிக்கிறேன் வரும்.
எங்களுடைய உரிமைக்காக நீங்க நிக்கிறீங்க, உங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக நாங்க நிக்கிறோம்.
ஆமா, நீங்க நீங்க பெருவுடையார் கோயிலுக்குள்ள நான் போகும்போது என்னுடைய ஆவணத்தை வச்சு வழிபட போகும்போது என் தம்பி ஹுமாயூன் வந்துட்டாப்ல. அதுக்கு எல்லாரும் பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க. அவர் மஸ்தான் தங்க தேரை தேரை இழுத்தாப்ல, அதெல்லாம் யாரும் யாரும் கேட்கல. அப்போ ஒரு இந்து தொப்பி வச்சு தீ நோம்பு கஞ்சி, அதாவது என்ன நம்ம சொல்றது, இப்தார் இப்தார் திறக்க வரும்போது ஒரு இந்து, அதுவும் திருநீரோடவே வந்து உட்கார்ந்து குடிச்சாலாம் இருக்கு.
நோன்பு திறக்கணும் குடிக்கிறது இஃப்தார்ல.
அவர்கள் இந்துவா இந்து சமயத்தை ஏற்றிருக்கிறவர் இப்தார் விருந்துல வந்து பங்கேற்பதை ஏற்கிற என் மக்கள் தன் அண்ணனோட தன்னுடைய மூதாதை கட்டிய பெருவுடையார் கோயில்ல தன் அண்ணனுக்கு பக்கத்துல இஸ்லாத்தை ஏற்று கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவி இருக்கிற என் தம்பி ஹுமாயூன், அவன் எனக்கு பக்கத்துல நிக்கிறான். அப்ப இப்தார்ல நான் அவனுக்கு பக்கத்துல இருக்கேன், அவன் இங்க எனக்கு பக்கத்துல இருக்கான். சமய ஒற்றுமை எல்லாம் பேசுற நீங்க இதையே நீங்க அதை ஒற்றுமைக்கான அடித்தளமா பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு எங்களுடைய கேள்வி. அப்புறம் நீங்க வீரத்தமிழர் முன்னணியில இருங்கன்னு யாரையும் நான் வலுக்கட்டாயம் பொறுப்பு சொல்லல. இந்த கட்சி அவர்கள் என் தம்பி தங்கைகள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அஞ்சு வேளை தொழுகையை நிறுத்தல, அவங்க நோன்பு நிறுத்துறதை நிறுத்தல, ஓர் இறை அல்லா அப்படிங்கிற கருத்துல மாற்று கருத்து இல்ல. ஏப்பா சொல்லுப்பா, அதுல இல்ல. ஆனால் தன் அண்ணன் ஏற்றுக்கொண்ட கொள்கை இது சரி, நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், இதுக்கு முன்னால் இவன் தான் என் முன்னோன்கிறத உணர்ந்திருக்கிறேன், அந்த அடிப்படையில நிக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அது வந்து அதை ஒரு குறையா கருதமா கருதுனீங்கன்னா இந்த கேள்வியை தெரிஞ்சுக்கிட்டு என் தம்பிகளே அவங்களா இல்லைன்னா நான் அந்த பொறுப்புக்கு போயிடுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நானா அனுப்ப மாட்டேன். நானா
இதுவும் ஒரு இதுவும் ஒரு வகையான மத நல்லிணக்கம் தான்.
நல்லிணக்கம் தான். நான் அதுல இன்னொன்னு நீங்க கடை இது கேட்டது கடைசியா என்ன கேட்டாருன்னா, திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல வந்து நான் அந்த மேடையிலே பேசியிருப்பேன், நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. தொழுகை மட்டும்தான் இப்ப இவங்க அரபுல சொன்னாங்க, தொழுகையை மட்டும் பாங்கு மட்டும்தான் என்னுடைய சொந்தங்கள் வந்து அரபுல சொல்லுவாங்க. ஆனால் திருமணம்லாம் நானே நூறு கல்யாணத்திற்கு மேல திருமணத்துக்கு மேல சாட்சி கையெழுத்து போட்டிருக்கேன். எல்லாம் வந்து தமிழ்ல தான் சொல்லுவாங்க. அதுல இப்ப இது வந்து இந்த சமயம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அரபு நாட்டுல தோன்றிய சமயம். அங்க தோன்றிய அங்க அரபுல தான் அவங்க ஓதி பழக்கப்பட்டது. ஆனால் கிறிஸ்தவம் வந்து ஐரோப்பியாவில தோன்றி அப்படி வந்த மதம். அவன் வந்து முதல்ல லத்தீன்ல தான், ஸ்பானிஷ் லத்தீன்ல ஓதிட்டு இருந்தான். திருப்பி இங்க வந்து இந்த மதத்தை கொண்டு போக முடியலைங்கும் போது அவரவர் தாய்மொழியில வழிபடலாம் போது பிதா சுதன் பரிசுத்த ஆவின்னு சொல்லிட்டு இருந்தான். இந்த பிதா சுதன் எல்லாம் வேற மொழி சொல்லா இருக்குன்னு பின்னாடி வந்த இளம் குருமார்கள் நம்ம தம்பிகள் தந்தை மகன் தூய ஆவி என்று பரலோகத்திற்கு எங்க தந்தையேன்னு இல்லாம விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையே உம்முடைய ராஜ்யம்ங்கிறதெல்லாம் மாற்றி உம்முடைய அரசுன்னு மாத்திட்டான். அது மாதிரி அப்ப நான் என்ன சொன்னேன், பெத்தலகேமில பிறந்த இயேசுக்கு என் மொழி புரியுது, tamil இறைவன் முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதான்னு சண்டை போட்டேன். அதுக்காக பேசுறேன் ஒழிய நீ வந்து tamil சமயம் tamil இறைக்கு முன்னாடி ஏன் தமிழ்ல சொல்லலைங்கிறதா என்னோட சண்டை. நீ அல்லாவுக்கு முன்னா அல்லாவுக்கிட்ட போய் ஏன் தமிழ்ல ஓதலை? அதுக்கு நான் சொல்றேன் கேளுங்க.
அது சொன்னது திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும்தான்.
முருகனுக்கு இல்ல இல்ல, எங்க அண்ணன் சொன்னதை கேளு. எங்க அண்ணன் பழனி பாபா என்னோட முன்னத்தி ஏறு. இறைவனின் பெயரால் அனைவருக்கும் அமைதியும் சாந்தமும் உண்டாவதாகன்னு சொல்லிடுறாப்ல. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதரர் எழுந்து அதை அரபுல சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு. சொல்றாரு, உட்கார்த்தா உட்காரு, எல்லாம் தெரிஞ்ச அல்லாவுக்கு என் மொழி தெரியாதான்ட்டாப்ல. இருக்கு, இன்னும் இருக்கு. அதனால அனைத்தும் அறிந்த அல்லாவுக்கு என் அன்னை தமிழும் அறியும். அதனால என் மக்கள் இன்னைக்கும் இந்த பாங்கு மட்டும்தான் அரபுல சொல்லுவாங்க, சொல்லுடா.
வாங்கும் தொழுகைன்னா அரபுல, மத்த எல்லாம் நம்ம தமிழ்ல தானே செய்யறோம்.
அதனால நான் சொன்னேன், நீ நீ என் இறைக்கு முன்னாடி ஏன் இன்னொரு மொழியில் மந்திரம் சொல்றாங்கிறதா.
துவா தமிழ்ல தான் செய்யறோம்.
என்னுடைய திருப்புகழை பாடு, சிவனுக்கு என்னுடைய தேவாரம் திருவாசகத்தை பாடு, பன்னிரு திருமறைகளை பாடு, அதுதான் என் கோட்பாடு. நீ இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத.